ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கே.சங்கர் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 8 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பழம்பெரும் இயக்குனர் கே.சங்கர் இயக்கி பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன. பல படங்கள் 50 நாட்களுக்கும் மேலே ஓடி இருக்கின்றன. நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. ஆனால் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது கே.சங்கர் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் கைராசி, ஜெமினி கணேசன் சரோஜாதேவி நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடியது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து பாதகாணிக்கை, ஜெமினி கணேசன் சாவித்திரி விஜயகுமாரி நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு ஓடி நன்றாக ஓடியது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து ஆலயமணி, சிவாஜி சரோஜாதேவி எஸ்எஸ்ஆர் நடித்த படம். இந்த படம் 120 நாட்கள் வரை ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து குடியிருந்த கோயில், எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் 133 நாட்கள் வரை ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து அடிமை பெண், எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் 175 நாள் ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படம் தயாரிப்பாளர் எம்ஜிஆருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து பல்லாண்டு வாழ்க, எம்ஜிஆர் லதா நடித்த படம். இந்த படம் மதுரை அலங்கார் மற்றும் சென்னை தேவைப்பாரடைஸில் 100 நாள் ஓடியது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து இன்று போல் என்றும் வாழ்க, எம்ஜிஆர் ராதா சலூஜா நடித்த படம். இந்த படம் 100 நாள் ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து வருவான் வடிவேலன், விஜயகுமார் லதா நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. குறிப்பாக சி சென்டர்களில் இந்த படம் பெரிய வசூலை கொடுத்தது.
இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. ஆக இந்த 8 படங்களும் கே.சங்கர் இயக்கி நல்ல லாபத்தை அள்ளி கொடுத்த படங்களாகும். இன்னும் ஒரு சில படங்கள் இருந்த போதிலும் அந்த படங்களெல்லாம் இப்போது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்னர்தான் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.